யோ தொண்டை காயுது, பசி தண்ணியாவது வாங்கி குடியா.
ஓட்டு இருந்து வந்தியா, அங்கேயே குடிச்சிட்டு வரது. இப்போ நான் காசு போட்டு உனக்கு வாங்கி கொடுக்கணுமா?
கஞ்சம் பிசினாலே ஆகுதியா, எனக்கு ஜூஸாவது தண்ணியாவது வாங்கி போட்டு நான் வரமாட்டேன்.
ஏய் என்ன ஒரு பெரிய போராட்டமா போச்சா. நானே 10 பைசா லாட்டி வச்சு உட்காந்துக்கிறேன். இப்ப எங்கன்னா ஆட்டியா போட்டு தான் உனக்கு வாங்கி தரணும், வேற வழி இல்லை. வா. யாருப்பா கடையில?
ஏம்பா பார்த்தா தெரியல, ரெண்டு பேர் நிக்கிறோம்ல, என்ன வேணும்?
ஏம்பா உடம்பு சூடாக இருந்தா ஜூஸ் குடிக்க வந்துக்கிறேன், நீயே சூடா இருந்தா எப்படிப்பா?
யோ நான் சூடாகிறேன் தண்ணியாகிறேன், உனக்கு என்ன வேணும் அதை மட்டும் கேளு.
சரிப்பா, ரெண்டு ஜூஸை போடு. ஏய் உனக்கு என்ன ஜூஸ் வேணாம்?
யோ பாதாம் பால் கலந்து பழம் எல்லாம் போட்டுருப்பாங்களே, அது ஓணுயா.
பாதாம் பால். உன் மூஞ்சிக்கு பாதாம் பால் கேக்குதா? ஏம்பா அவ கேட்டது பாதாம் பால் ஒண்ணு, லெமன் ஒண்ணு குடுத்துருங்க.
ஏய் போட்டுக்கிறதுக்கு துட்டு வச்சுக்கிறீங்களா?
ஏம்பா என்னை பார்த்தா நான் சந்தேகமா கேக்குறேன், என்னை பார்த்தா காசு வச்சுக்கிற மாதிரி தெரியல உனக்கு.
யோ உன் மூஞ்ச பார்த்தா திட்டு கொட்டு மாதிரி இருக்குது, அதான் கேட்டா. இப்ப என்ன பூச்சியா?
ஏம்பா ஒரு மணி நேரம் வெயில்ல வர மூஞ்சி வேத்து போன மாதிரி இருக்குது, அதுக்கு இந்த கேள்வி கேட்க தரீங்க.
ஏய் தம்பி, இந்த ஆள் ரொம்ப கத்துறான், ஜூஸ் எடுத்து குடு.
ஏம்பா எவ்வளவு பாச்சே?
ரெண்டு ஜூஸ் 30 ரூபா ஆச்சுப்பா, குடு.
துட்டு இல்ல, வந்து தரேன்.
என்னது வந்து தெரியா? ஏய் என்ன?
ஏம்பா 30 ரூபாய் நம்மட்டா, நான் இந்த ஊருக்காரன் தான்பா.
யோ நீ எந்த ஊருக்கு அண்ணாரு, காசை கொடுத்துட்டு கடையை விட்டு போ.
சும்மா தான் நின்னுக்கிறேன். 20 ஜூஸ் நான் ஆள் கொண்டாரு, புரியுதா? கப்ப கப்ப ஒண்ணு குடு, வாங்கி போட்டு குடுத்துட்ட.
யோ என்ன சொல்ற, நீ குடிச்சதுக்கு காசு கொடுன்னு 20 ஜூஸுக்கு அடி போடுற?
ஏம்பா 20 ஜூஸுக்கு நான் ஆள் கொண்டாரம்பா, வித்துடுப்பா.
சரி, காலையில இருந்து வியாபாரம் கம்மியா தான் இருக்கு, 20 ஜூஸ் கொண்டாந்து விட்டு நீ போ.
சரிப்பா, நான் இங்கேயே இருக்கிறேன், இங்கே எடுத்து ஆள் கொண்டாரோம்.
20 ஜூஸ் ஆளு வந்த பிறகுதான் உன்னை விடுவேன், சீக்கிரம் கூட்டு வா.
சரி, எவன் வராத பார்க்கலாம்.
மவனே, அந்த சொத்தை அடையாம விடக்கூடாதுடா.
ஏய் இப்படி சொல்லி தாண்டா வேலுட்டு அந்த சொத்தை ஏமாந்தோம். பத்தாத்துக்கு ஆயாவோட மானத்தை அடகு வச்சிட்டாடா. கம்முனு வாடா.
என்ன மாட்டாதோ கூட
டேய் வேலு நிக்கிறான், அப்படியே கண்டுக்காம வா.
அடே பேலா, வேலு,
ஏய்
ஆடு தானா வந்து மாட்டிச்சீங்க. வா பேபி, வாடா மச்சா.
நான் வேலு என்ன நிக்கிற?
ஏய் சொன்னா கேளுடா, தீப்பந்த வாயா, அவன் நம்மள ஏமாத்திடுவான்டா.
ஏய் இப்ப என்ன பண்றான்னு பாத்துட்டு வந்துடலாம், வாடா.
டேய் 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 சொன்னா கேளுடா.
என்ன பேபி, அப்பன் முடிக்க வேத்து போயிட்டு ஜூஸ் குடிங்கப்பா.
பாடுறா, எவ்வளவு நல்லவனாகிறான் பாடுறா.
டேய் சொன்னா கேளு, அவன் நல்லதை பத்தி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். வீணா போய் புதக்குழியில விழாத.
அட யாருடா அவன்? மனுஷனுங்க எப்பவுமே ஒரே மாதிரி இருக்க மாட்டானுங்கடா.
ஏய் பேபி, அவனை எந்த நேரத்துலடா பார்த்தா? எப்ப பார்த்தாலும் எனக்கு குறைய சொல்றான்டா. சரி, இப்ப என்ன வேணா சாப்பிடுடா.
என் கையில ஏன் துட்டு?
டேய் நீ எப்பதான் ஜோப்பு துட்டு வச்சிருந்த, நான் வாங்கி தரேன்டா, குட்டா.
அப்புறம் என்னடா, நம்ம கிட்ட துட்டு இல்லைன்னா கூட வாங்கி தரேன்ற பத்தியா? அதான்டா வேலு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியுதானே போகுது, அவன் கம்பி நீட்டிட்டு கிளம்பிடுவான், நம்ம கையை கட்டி நிக்கணும்.
இவன் கிடக்குறான் சின்ன பையன். வேலு, ரெண்டு ஜூஸ் சொல்லு.
ஏய் எனக்கு வேணாம்டா.
இவன் அப்படித்தான் சொல்லுவான். ஏன்பா ரெண்டு ஜூஸ் கொடுப்பான்.
அம்மா என்ன ஜூஸ் வேணும்?
அவனுங்க எதை போட்டாலும் குடிப்பானுங்க, எதனா ஒண்ணு ஜில்லுன்னு குடு.
ஏய் ரெண்டு ரோஸ் மில்க் கொடுப்பா.
அவனே செம்ம டேஸ்ட் ஆகுதுடா. இதான் ரோஸ் மில்கா? நான் பார்த்ததே இல்லடா.
இப்ப பாத்துட்டு இல்ல, இன்னும் போக போக இன்னும் நான் பார்க்க போற பாரு. நல்லா ஃபுல்லா குடி. கடைக்காரன் பல்கா இருக்கிறான், எப்படி அடிப்பானே தெரியாது.
என்னது அடிப்பானா? நான் வேலையா ரோஸ் மில்க் குடிச்சா கடைக்காரன் அடிப்பான்றான்.
அவனுக்கு என்ன தெரியும் பிள்ளைங்க பையன், நீ குடிடா.
வா, செம்ம டேஸ்டா. இன்னொரு கப்பு வேணும்.
எத்தனை கப் வேணாலும் சாப்பிட்றான்.
ஏய், ஓசில கிடைக்குதுன்னு அளவுக்கு மீறி குடிக்காத, வயிற்று கீத்த கலக்கி விட்டுரும்.
மவனே, கிடைக்கிறப்ப எதையும் அனுபவிச்சா ஆகணும். இன்னொரு கப்பு.
யோ, இதோட 4 கப்பியா?
டேய், ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கிறடா.
மவனே, நம்மளா காசு கொடுக்க போறோம், வேலு தானே கொடுக்க போறான்.
அவன் அப்படிதான் சொல்லுவான். ஏன்பா ஒண்ணு போடுப்பா, அப்படியே பயப்படுவான். நோட்டை எடுத்து குத்துற மாதிரி. நான் இங்க தானே இருக்கிறேன், நான் தானே கொடுக்க போறேன்.
வேலு, வயிறு புல்லாயிடுச்சு, இதுக்கு மேல என்னால குடிக்க முடியாது, நான் கிளம்பிட்டா?
கொஞ்ச நேரம் அப்படி நில்றா, பேசினே போலாம். என்ன அப்படி குச்சினா ஓடி போடணுன்றியா?
ஆரம்பிச்சுட்டான், சிக்க வைக்க போறான். இனி குடிச்ச ஜூஸ்ல நீ கக்க போற பாரு.
நோ, ரொம்ப பசிக்குதுண்ணா. ஏன்னா ஹோட்டல்ல போய் துண்டு வரலாம் வாண்ணா.
ஏய், உன்னை ஹோட்டலில் துண்ணு விட்டோம்னா ஹோட்டலே காலி பண்ணிருவேன். அந்த அளவுக்கு என்கிட்ட துட்டு கிடையாது. வா, போகிற வழியில எதனா டீ கடை இருந்தால் டீ வாங்கி கொடுக்குறேன்.
டீயா? அதுவும் இந்த வெளியா? நோ, எவனா இந்த வெளில டீ குடிக்கிறான்? ஏதாவது ஜூஸ் கடையில பார்த்து அங்க குடிக்கலன்னா ஜூஸ.
ஏய், ஜூஸு ஒரு ஜூஸ் வாங்குறதுக்கு தான் துட்டு இருக்குது. ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம்னா. நோ, பட்டர் ஸ்கிராச் கொடுண்ணா. 1/2.
1/2வா? உன் உருவத்துக்கு 5 வாங்கி ஒரே கிளாஸ்ல ஊத்தி குடிக்கலாம். வேணா 2 ஒண்ணா வாங்கிக்க.
கம்மியாக தான் இருக்குது.
ஏம்பா உண்டாட்டு வார்த்தை ஒரே துண்டு மாதிரி ஒன் பைட் கேக்குறா. நான் வாங்கி தரேன் குடிப்பா.
நோ, நீ ஏன்னா எனக்கு வாங்கி தரணும்?
ஜோசிக்காரன் சொன்னாம்பா, ஒரு 10 பேருக்கு வாங்கி கொடு ஜூஸு, நீ நல்லா இருப்போம்னாங்க. உனக்கு வாங்கி கொடுத்தவா 10 பேருக்கு வாங்கி கொடுத்த மாதிரி.
சரி, ஓச்சில் வாங்கி தரேன்னா நம்மளுக்கு என்ன குடிப்போம். குண்ணா குண்ணா ஒரு பட்டர் ஸ்கிராட்ச் ஒரு ரோஸ்
என்னை வாய்த்துட்டு குடிப்பா, அப்பதான் எனக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும்.
ஓச்சில் வாங்கி கொடுக்குற வாய் தமிழ் இருப்புனா நல்லா இருந்தா.
சின்ன ஒரே ஒரே ஒன்று வாங்கி கொடுத்தா 10 கூட குடிக்கும் போதுடா.
நீ வாங்கி தரேன்னு சொல்லு, 10 5 கூட குடிப்பேன், பாக்குறியா?
10 குடி பண்ணா உன 4 போடு.
என்ன ஜூஸ் வேணும் கேட்டு சொல்லியா?
யோ, ரோஸ் மில்கே குடியா.
எம்மா துண்டு குடி வாயை பத்தியா இதுக்கா?
நோ, நான் இவனுக்கிட்டே நல்லா வாங்கி தரேனா, எனக்கும் வாங்கி கொடுண்ணா.
ஓசியில கொடுக்கணும், வயிற்று போட்டு வார்த்தை போகுதா?
நோ, எனக்கும் ரோஸ் மில்க் கொடுண்ணா.
யோ, 1 குத்தா 14, 2 குத்தா 15, இதோட 15, 2 குத்துற ரோஸ் மில்க்.
குடு.
பாப்பா குடிப்பா.
நீர் என்ன மாதிரி நீ மாத்தி மாத்தி குடிக்கிட்டு பாரு.
ஏம்பா வேலு, 10 15ன்னு கணக்கு சொல்லிக்கிறியா? என்ன கணக்கு அது?
ஏம்பா இவ்வளவு குடிச்சிங்கல்ல, அது கணக்கு வேணா, துட்டு கொடுத்தாவில?
ஓ அப்படியா? அப்ப இதையும் கணக்குல சேர்த்துக்கோ.
ஆடா பாவி, உன் புத்தியை காட்டி பத்தியா? டேய், ஏன் இந்த பின்னாடி சேர்த்தா கணக்கு தானே வச்சுங்கிறேன் நான்.
யோ, யார் அவன்? கண்கொத்தி பார்க்கணும். நாங்க 2 பேரும் பாத்துக்கிறோம், அந்த கேப்ல திருடி குடிச்சுக்கிறான்.
அச்சா தானே அறிவுங்க தானே அவனுக்கு. அதுக்குள்ள 2 கிளாஸ் எடுத்து வைக்கிறான். ஏன் வைக்கிறான்? நான் முதல்ல வச்சுட்டு போக வேண்டியதானே. இப்ப கடைக்காரர் எனக்கு திட்டுறாரு, எனக்கு தானடா கட்ட போற, எனக்கு ஒரு வேலைக்கு ஒரு மரியாதை இல்ல.
வேலை வேலை, உன் மரியாதை என்னன்னு எங்களுக்கு தெரியும் வேலை. நீ என்னதான் பண்ணாலும் இவன் திருந்த மாட்டான்.
ஓகே தானே, நான் கிளம்பட்டுமா?
யோ, எங்கே கிளம்புற? 17 தான் ஆகிக்குது, இன்னும் 3 ஜூஸ் யார் குடிப்பா?
என்னப்பா இவ்வளோ கராராகிறான்? சரி இரு. இதோ 2 பேர் வராங்க பாரு.
யோ, அது கடைக்கு வர கஸ்டமரியா? அது உன் கணக்குல சேர்க்கலாம்னு பாக்குறியா?
அவங்க 2 குடிச்சா தானே, அதிகம் குடிச்சா?
அதையும் குடிச்சா உன் கணக்கு தான்.
ஓகே.
அம்மா, ரோஸ் மில்க் வாங்கி தரேங்கம்மா. என்னடி வாங்கி தரேன். அம்மா ரெண்டு ரோஸ் மில்க் கொடுங்க.
ஏமா நீ ராமசாமி பேசிட்டே நீ?
நான் ஒண்ணும் ராமசாமி பேத்து இல்லையே, எங்க தாத்தா குப்புசாமி.
மாட்டனுக்கு நான் கடன் பட்டுக்கிறேன், அதனால தான் சொல்றேன், எவ்வளவு வேணாலும் குடி, நான் தரேன் துட்டு.
தெரிஞ்சா மட்டும் வாங்கி தர போறேன். தாத்தா இன்னும் ரெண்டு ஜூஸ்.
அதுக்கு என்னம்மா நீ வாங்கி குடிமா, நான் இருக்கிறேன்.
வேலை போட்டுருவா.
போடு.
டம்ளர் எடுப்பா.
முதலாளி இதான் லாஸ்ட் டம்ளர், டம்ளரே முடிஞ்சு போச்சு.
நீ செம்ம வியாபாரம் போயிடா. என்னம்மா ரெண்டு ஜூஸ் பார்த்து பார்த்து ஊத்தி இருப்பாரா.
ஏம்பா 20 ஜூஸ் முடிஞ்சிச்சு, நான் கிளம்பட்டுமா?
யோ துட்டு வாங்கி குடுத்துட்டு போயா.
இவன் என்ன ரொம்ப டிக்ஸ் ஆக்குறானா? ஏ பேபி இங்க வா, நான் 500 ரூபாய் வச்சுக்கிறேன், இப்போ எதிர்கடல போய் நான் சில்லற மாட்டேன், இங்கேயே நில்லு.
என்னது உன் மேல நம்பிக்கை இல்லையா? என்னடா அமாவாசை, நம்ம வேலு மேல போய் நம்பிக்கை இல்லைன்றான், இதெல்லாம் தப்பு இல்ல?
சரி அவன் போகட்டும், அதுக்கப்புறம் பாரு.
ஏம்பா நீங்க எல்லாம் கிளம்புங்க, பேபிக்கிறான் பாத்துக்குவான், கிளம்புங்க. நீங்க நிற்கிறீங்க?
செத்தா கூட ஆவியா வந்து வேலுக்கிட்ட ஏமாறுவான். அப்படியாப்பட்ட மானங்கட்ட பையன்.
என்னய்யா எல்லாரையும் கிளப்பி அனுப்பிச்சுக்கிற?
அவன் போய் போய் மாறாங்க, எனக்கா பேபிக்கிறானா?
என்னய்யா அவங்ககிட்ட பைசா இருக்குதா?
என்ன பேபி பைசா?
நான் இருக்கிறேன்ல, நான் பாத்துக்கிறேன் வேலு, நீ போயிட்டு வா.
என்னப்பா கேட்டுக்கினியா?
ஆ சரிப்பா, நான் பாத்துறேன் போ.
நான் போய் மாத்தின்னு வரேன்.
ஏம்பா அவன் தான் 500 ரூபாய் சில்லறை மாத்தினான்னு சொல்றானே, அவன் மேல நம்பிக்கை இல்லையா அவனுக்கு?
சில்லற மாத்தின்னு வரானா? யோ நீ காசு கொடுப்பேன்னு சொல்லிட்டு போய்க்கிறான் அவன்.
என்னது நான் காசு கொடுப்பனா? ஏன் ஏரியா காசு?
யோ 20 ஜூஸ் குடிச்சிட்டு போய்க்கிறாயா, யார் யா காசு கொடுப்பா? இந்த பையன் நீ தானே காசு கொடுக்கணும்.
டேய், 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 டேய்.